ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்து புடலங்காய் அறுவடை. இதை நான் இப்போ சமையல் செய்கிறேன். வாங்க தவறாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள் வெளியே வைக்கவே ஒரு இது போயிடுச்சு, தூக்கி போட்டுடலாம் இதை. இப்போது நான் ஒரு அரை கிலோ மட்டும் எடுத்துக்கிறேன். இதுவே அரை கிலோ இருக்கும். இதில் விதையும் இருக்குது. இது விதை கூட எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தோல்களை விதையை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேவைக்கு எப்படி வேணால் ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு கழுவி ஸ்லைஸ் பண்ணி கழுவி எடுத்து வச்சுட்டேன். இது குருமா குழம்பு ஒன்றுவே தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த கூட்டு செஞ்சிங்கன்னா பொடியாக பறிக்கணும், பொடியாக செய்யணும் அதை. இதில் வந்து பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி லைட்டாக போட்டு இதெல்லாம் செஞ்சுருக்கேன். இதை ஒரு 4 பல் தேங்காய் போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுட்டேன். சுவையான புடலங்காய் கூட்டு செய்யலாம் வாங்க. கடுகு போட்டுக்குவோம், மிளகு போட்டுக்குவோம், சீரகம் போட்டுக்குவோம். தெரிக்குது, ஓரமாக நின்றுக்கோங்க. சோம்பு போட்டுக்குவோம். ஒரு 150 கிராம் வெங்காயம் போட்டுக்குவோம். நம்ம தோட்டத்தை ஹால் பைசி கருவேப்பிலை போட்டுக்குவோம். சிம்மில் வச்சுக்கோங்க, தீஞ்சி போயிடும். நீங்கள் கலந்து விடும்போது ஆயில வச்சுக்கோங்க. பொன் வரலாக வரணும், இது ப்ரௌன் கலராக ஆகணும். மிளகா 2, நம்ம தோட்டத்தை பச்சை மிளகா சும்மா வாசனைக்காக போடுங்க, நிறையெல்லாம் போட தேவை கிடையாது. டேஸ்ட் வரும், வாசனை வரும். இப்போ ஒரு ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. வாசனை கம கமன்னு வருது பாருங்கள். எப்படி செய்யுங்க. ஒரு 2 கேரட், ஒரு 100 கிராம் அளவு கேரட்டு.
இப்போ அரிஞ்சு அலசி வச்ச புடலங்காவை கொட்டிக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இது நம்ம அரைகுறையாக வதங்கிச்சுன்னா டேஸ்ட் வராது. நல்லா வதங்கணும். நம்ம இது வதக்கும் போதே இதுலேயே பாதி வெந்துடும். அது அப்படி தனியாக நம்ம இது அப்படி இல்லைன்னா சரியாக வேகாது. இப்படி வதக்கிட்டோம்னா நல்லா வெந்துடும். நம்ம அதுக்கடுத்து எடுத்து எல்லாம் மறுபடியும் இன்னொரு முறை போட்டு வேக வைக்காமல் இதுலேயே போட்டு வேக வைக்கிறதுக்கு இதுலேயே இந்த எண்ணெயிலே நல்லா வேக வைக்கணும் இதை. அப்போ தான் இப்போ அந்த பச்சை வாசனையும் போகும், டேஸ்ட்டும் வரும். இது மாதிரி நல்லா கலந்து விடணும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இப்போ கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம அந்த தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, உப்பு சால்ட்டு கூட இதில் போட்டுட்ருக்கேன். இதையும் போடணும். இதையும் கொட்டி கலந்து விடணும். நம்ம கிரேவிக்கு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அது மாதிரி செய்யணும். இதை சிக்கன் மட்டன் எதுவுமே இதுங்கிட்ட வர முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் இது போல் செய்யுங்க. இப்படி நல்லா கலந்து விடணும். இது வந்து எல்லாம் கலந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாம் கலந்தது. இதை போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். குருமா இப்படி தான் செய்யணும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி போட்டுக்கணும். இதில் நிறைய அந்த புடலங்காவை நிறைய விதமாக செய்யலாம். சுகருக்கு ரொம்ப ஏற்ற மருந்துன்னு சொல்லலாம். சுகரெல்லாம் ரெடியூஸ் பண்ணும் இந்த புடலங்காய். புடலங்காய் வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லது. செடி வச்சா பாருங்கள், இல்லைன்னா நீங்களே கடையில் வாங்கிட்டு வந்து கூட செய்யுங்க. புடலங்காய் சுகருக்கு ரொம்ப நல்லதான். அதனால தான் நான் புடலங்காய் செடியே வச்சேன். நம்ம தேவைக்கு ஏற்ற அளவு கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கணும். நான் எந்த அளவுக்கு பதம் நமக்கு தேவையானது நான் உங்களுக்கு ஊற்றி செஞ்சுட்டு காட்டுறேன். என்னோடய தேவைக்கு இவ்வளோ போதும்னு நான் ஊற்றினேன். உங்களோட தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. கிரேவி மாதிரி செஞ்சோம்னா தான் இட்லிக்கு நான் செய்கிறேன் இதை. குருமா அதாவது கிரேவி மாதிரி செய்கிறேன் நான். இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா இது கொதிக்கணும். கொதித்து நல்லா வந்தால் தான் மூடி வச்சு கொதிக்க வைக்கணும். நடுவில் கலந்து விடணும்.
இந்த அளவுக்கு போதும் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. இது கொதித்து வந்தால் தேவையான அளவுக்கு நமக்கு வந்துடும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம மூடி வச்சுக்குவோம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைப்போம். நம்ம இட்லிக்கு தண்ணி வச்சுருக்கோம். மாவு வந்து நீங்கள் நல்லா கலந்து விடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக ரொம்ப பொசு பொசுன்னு வரும் இட்லியே. நீங்கள் மாவு மட்டும் கலந்து விடுங்க. ஒரு 1/2 அன் ஹவர் இதை சோட்டா மாவு உப்பெல்லாம் போட்டு கலந்து விட்டு வச்சுடுங்க. நான் 1 ஹவரே வச்சுட்டேன். 4 மணிக்கு என்ன அப்போவே கலந்து வச்சுட்டேன். இப்போது நம்ம ஊற்றி வைக்கலாம். மாவு நானே அரைச்சேன். இது வந்து இதில் வந்து எப்போவுமே நீங்கள் போட வேண்டியது என்னென்னா, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போடணும் பொசு பொசுன்னு வரணுன்னா. ப்ளஸ் வந்து வெந்தயம் கண்டிப்பாக போடுங்க. அதுவும் சுகர் ரெடியூஸ் பண்ணும், நல்லது. இப்போ இட்லி ஊற்றிட்டோம். இட்லி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சிடலாம். நானே அரைச்சி வச்ச இட்லி மாவு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். திட்டம் எப்படி ரொம்ப நாள் ஆச்சு நான் சமையல் செஞ்சு. மாவெல்லாம் அப்படியே போட்டு அரைச்சின்னு வந்துடுவேன். இப்போ நானே ஓரளவுக்கு பதமாக வரட்டும்னு போட்டு வச்சுருக்கேன். சோட்டா மாவு 2 முறை போட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் நல்லா செய்கிறேன், நான் நல்லா செய்கிறேன்னே சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் தவறும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் எப்படி இப்போது பதம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கின்னு அது போலவே அடுத்த டைமும் நம்ம செஞ்சுக்கலாம். ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச அளவு நல்லா செஞ்சுருக்கேன், பார்க்கலாம். கொதிச்சிச்சு, நடுவில் கலந்து விடுவோம். பாருங்க, கொதிச்சுட்டு இருக்குது. இந்த எண்ணெய் அப்படியே மிதக்கும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் கிரேவி நல்லா சூப்பராக வரும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது நல்லா செம்மையாக செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். கீழே கொட்டுவோம். இது விதை வந்தாக்கா விதையும் யூஸ் ஆகும், உரமாகவும் ஆகும். குருமாக்கு இப்படி தான் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடணும். கிரேவியாக செய்யணுன்னா இப்படி தான் பிரிஞ்சு வரணும். இப்போது நம்ம கலந்து விட்டுடுவோம். பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த அளவுக்கு வந்தால் இட்லிக்கு தொட்டுன்னு சாப்பிட சரியாக இருக்கும். இப்போது நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவிக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக, சுவையாக, டேஸ்ட்டாக, செம்மையான கிரேவி ரெடி ஆயிடுச்சு.